வணக்கம், நான் உங்கள் மணியன் கோபி, இது உங்கள் பாசிட்டிவ் பாலிடிக்ஸ். ஸோ இன்றைக்கி வந்து சைனாவில் எண்பதாவது ஒரு மிலிட்ரி பரேடு ஒன்று நடத்துகிறாங்க. ஏகப்பட்ட நாடுகள், பத்து பதினஞ்சு முக்கியமான நாடுகள் வந்து அதில் பங்கேற்கிறாங்க. மோடிஜி அவர்கள் அஃப்கோர்ஸ் பங்கேற்கல, வெளியே வந்துட்டார் இந்த எஸ்சிஓ மீட் முடிஞ்சோடனே. இன்றைக்கி அந்த பரேடில் வந்து ஏகப்பட்ட விஷயம் இருந்துச்சு. அதாவது அவங்களோட மிலிட்ரி இதெல்லாம் வந்து எல்லாத்துக்கும் உலகத்துக்கு காமிச்சாங்க, எவ்வளோ பவர்ஃபுல்னு சொன்னாங்க. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னு சொன்னால், அதில் பூட்டின் அவர்களும் சைனீஸ் பிரசிடென்ட் Xi ஜின்பிங் அவர்களும் வந்து பேசினது தப்பித்தவறி ஒரு கேமராவோட மைக்கில் ரெக்கார்ட் ஆகிடுச்சு. அது வெளியே வந்துருச்சு. ஆஃப்கோர்ஸ் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வெளியே வந்துருச்சு. அவங்க டக்குன்னு அதை வந்து கட் பண்ணிட்டாங்க. பயங்கர ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கான்வர்சேஷன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப நாளாகவே இந்த அரசியல் கவனிச்சது ரொம்ப நாளாகவே எனக்கு ஒரு யோசனை என்னென்னா, என்னதான் பேசிப்பாங்க இப்போ இவ்வளோ பெரிய தலைவர்கள் வந்து அஃப்கோர்ஸ் இந்த நாடு இந்த ஸ்ட்ராட்டஜிலாம் பேசுகிறதா ஓகே, பட் இதே பேசிக்க மாட்டேன், ஏதோ ஒன்று பேசுவாங்கல்ல. ஸோ இவங்களெல்லாம் மனசில் தலையில் என்ன தான் ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நாள் எனக்கு வந்து ஒரு பசிலிங்கான ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் எல்லார்ட்டையும் கேமரா, எல்லா பக்கம் மைக்கு, ஸோ இதெல்லாம் வந்து பயங்கர லீக் ஆகிடுச்சு. இதெல்லாம் வந்து ஒரு பயங்கர ஒரு ப்ரீஷியஸான ஒரு கான்வர்சேஷன், லீக்கான கான்வர்சேஷன். அது சுற்றி என்ன நடக்குதுன்னா சொல்கிறது, அதாவது சாகா வரத்தை பற்றி பேசியிருக்காங்க ரெண்டு பேரும். நான் தமிழ்லேயே போட்டிருப்பேன், அதனால் சஸ்பென்ஸ் வைக்கிறதுல அர்த்தம் இல்லை. பூட்டினும் அவர் ஜியும் வந்து சாகா வரத்தை பற்றி பேசியிருக்காங்க. என்ன பேசினாங்கலாம் சொல்கிறேன். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள். இவங்கெல்லாம் வந்து எப்படின்னா இருபது வருஷமாக இந்த நாட்டோட தலைவர்களாக இருக்கிறவங்க. ஸோ அவங்க ரத்தத்திலேயே வந்து அந்த ஒரு நாடே அவங்களோட நாடுங்கிற ஒரு தாட் இருக்கிற ஒரு ஆளுங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி பப்ளிக்லாம் போகும்போது எவ்வளோ ரிஸ்க்காக இருக்கக்கூடிய விஷயம், அவங்க உயிருக்கு எவ்வளோ ஆபத்து, அதுக்கெல்லாம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்க, எல்லாத்த பற்றி நம்ம பேச போகிறோம். ஸோ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, சைனா வந்து என்ன பண்ணுதுன்னா எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு எல்லா மிலிட்ரி அவங்களுடைய பவர்ஸ் எல்லாத்தையும் இப்போ வந்து ஹிரோஷிமா நாகசாக்கியில் வந்து நாகசாக்கியில் வந்து ஒரு பெரிய பாம், ஆட்டம் பாம் ஒன்று போட்டிருந்தாங்களே, அதை விட இரநூறு மடங்கு ரொம்ப பவர்ஃபுல்லான இதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம்னு சொல்லி காமிச்சாங்க. அதெல்லாம் ஒரு பெரிய அதிர்வலைகள் ஏற்படுத்திகிட்டு இருந்த ஒரு சந்தர்ப்பத்தில் ஸோ பூட்டினும் ஜியும் நடந்து வராங்க. பின்னாடி வந்து நார்த் கொரியாவோட அதிபர் அவர் நடந்து வராரு. ஸோ நடந்து வந்துட்டு இருக்கும்போது பூட்டின் அவர்கள் வந்து ஜி கிட்ட சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி, பயோடெக்னாலஜி பயங்கரமாக டெவலப் ஆயிடுச்சு. இதெல்லாம் ஆனால் டிரான்ஸ்லேட்டர் வச்சு சொல்கிறாங்க. டேரெக்டாக ரஷ்யன் பேசிக்கிறது, ரஷ்யா சைனீஸ் பேசிக்கிறது இல்லை. ஸோ டிரான்ஸ்லேட்டர் இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட், சைனீஸில் டிரான்ஸ்லேட் பண்ணுறாரு. என்ன டிரான்ஸ்லேட் பண்ணுறாருன்னா, பயோடெக்னாலஜி வந்து பயங்கரமாக அட்வான்ஸ்மெண்ட் வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் வந்து நம்ம நிறையா பண்ணிகிட்டே இருக்கலாம், எவ்வளோ வேணால் பண்ணிகிட்டே இருக்கலாம் ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட்ஸு. நீங்கள் ஆர்கன்ஸை வந்து டிரான்ஸ்பிளேட் பண்ண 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 உங்களோட உயிர் வந்து நீட்டிப்பாயிட்டே இருக்கும். ஸோ உயிர் நீட்டிப்பாக ஆக நீங்கள் இளமை ஆயிடுவீங்க அப்படின்னு சொல்கிறார் அவர்.
ஸோ இளமை ஆகும்போது அப்போ லாஜிக்கலாக பார்த்தா டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டில் நம்ம சாகாமல் வாழ்ந்துகிட்டே இருக்கலாம், அப்படி தான் வந்து நம்ம முன்னோக்கி போயிட்டு இருக்கோம்னு புட்டின் சொல்கிறார், புட்டினோட டிரான்ஸ்லேட்டர் சொல்கிறார். அதுக்கு ஜி என்ன சொல்கிறாருன்னு சொன்னால், இந்த மாதிரி ஆனால் இப்போதைக்கு உள்ள நிலவரப்படி நூற்றம்பது வருஷம் வாழலான்னு நான் சொல்கிறேன், இப்போ அதான் வந்து நிலவரம்னு சொல்லி சைனீஸ் பிரசிடென்ட் சொல்கிறார். இதை பின்னாடிலேருந்து நார்த் கொரியன் அதிபர் வந்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அவர் ஒரு கமெண்ட் பண்ணுறார், அவருக்கு அவருக்கும் வந்து அவரோட மொழியில் டிரான்ஸ்லேட் பண்ணாங்களாங்கிறது தெரியல. அப்புறம் வந்து ரஷ்யாவில் இவர் தான் சொல்கிறாரு, ரஷ்யன் மொழியில் சொல்கிறாரு. இவங்க அதுக்குள்ளே சுதாரிச்சிட்டாங்க, அப்ரப்டாக வீடியோவை கட் பண்ணிடுறாங்க. நான் அந்த வீடியோ கிடைச்சதுன்னு சொன்னால் நான் பின்னாடி ப்ளே பண்ணுறேன். பட் இது அஃபிஷியல் சோர்சஸ்னு வச்சுக்கோங்களேன், எல்லா நியூஸ் பே நியூஸ் சேனல்ஸ்லையுமே வந்து இதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
现在大家七十岁摇篮，可以活到一百五十岁。
ஸோ இந்த கான்வர்சேஷன் என்னால் நம்புற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ வேறு ஏதாவது பேசினாங்க அப்படின்னு சொன்னால் நம்புறோமான்னு கேட்டால் இது வந்து ஆமாம், இவங்க வந்து இந்த மாதிரி தான் பேசியிருப்பானுங்க பேசியிருப்பாங்க. ஏன்னா எல்லாமே இருக்குது அவங்கள்ட்ட, பணம் பிரச்சனை கிடையாது, பதவி பிரச்சனை கிடையாது. ஏன்னா பதவி போக போகிறது இல்லை. இப்போ ட்ரம்ப்புக்கு வந்து என்ன தலைவலின்னு கேட்டிங்கன்னா மூணாவது முறை எப்படி பிரசிடென்ட் ஆகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஏன்னா அவங்களோட அரசியலமைப்பு சட்டம் படி ரெண்டு தடவை தான் பிரைம் மினிஸ்டர் இருக்க முடியும், அது இருந்துட்டாரு. ஸோ என்ன சொல்லலாம்னா ரெண்டு தடவை தொடர்ந்து இருக்கணும், நான் மூணாவது இருக்க போகிறேன்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் மாற்றலாம்னு சொல்லி அவங்க தலைவலி ஓடிட்டு இருக்கு. மோடிஜிக்கு அஃப்கோர்ஸ் மோடிஜி பொசிஷனில் இருக்கிற டெமோக்ராட்டிக்கலாக இருக்கிறவங்களுக்கு வந்து எப்படி அரசியல் ஜெயிக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது கவலைகள் இருக்கலாம். ஆனால் நம்மளுக்கு தெரியும் மோடிஜி அவர்கள் வந்து அந்த மாதிரி பவர் பற்றி அவருக்கு கவலை கிடையாது, நாடு எப்படி முன்னேற்றணும்னு தான் கவலையில் இருக்கிறாரு. இன்ஃபேக்ட் நிறைய பேர் வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் முடிஞ்ச அப்புறமா அவர் சன்னியாசியம் எடுத்துருவாருன்னா வந்து நம்ம கேட்குறோம்னு வச்சுக்கோங்களேன் அங்கங்கே. இப்போ நம்மளாம் நம்ப முடியுது. ஏன்னா அவர் போய் ரெண்டாவது எலெக்ஷன் முடிஞ்சோடனே ஜெயிச்சோடனே போயிட்டு இமயமலையில் போயிட்டு தவம் பண்ணார். முன்னாடி அவரோட சின்ன வயசுலேயே அவர் வந்து சன்னியாசம் வேணும்னு கேட்டு ராமகிருஷ்ண மடத்தில் போய் ரெண்டு மூணு தடவை போய் கேட்டிருக்காரு. அங்கே இருக்க சுவாமிஜி வந்து இல்லைப்பா நீ வந்து நாட்டுக்கு சேவை பண்ணுறதுக்காக நீ உன்னோட தேவை அதுக்கு தான் இருக்குது, அதனால் சன்னியாசத்தை பற்றி ஆசைப்படாதுன்னு அனுப்பிச்சி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதே நீ கர்ம யோகமாக எடுத்து பண்ணுன்னு அட்வைஸ் பண்ணாங்கன்னா அவரோட வாழ்க்கை வரலாறு இருக்குது. ஸோ அதில் ஏற்கனவே அவர் சன்னியாசத்துக்கு விருப்பப்பட்டவர் தான். இப்போ இவ்வளோ பயங்கர கடினமாக உழைக்கிறாரு. ஸோ திரும்ப அவர் வந்து பதவிக்காக அவர் தொங்க மாட்டாருன்றது நம்மள அதுக்கு நம்ப மாதிரி தான் இருக்குது. இப்போ இவங்களுக்கு அந்த பதவி பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா சைனாலேயும் ரஷ்யாலேயும் வந்து அவங்க தான் அதிபர்கள் அவங்களுடைய காலம் வரைக்கும் அப்படி தான் அவங்க வந்து நிறைவேற்றுறாங்க, எல்லாத்தையுமே கண்ட்ரோலில் வச்சுருக்கிறாங்க. பணம் பிரச்சனை கிடையாது. அப்போ அவங்களுக்கு என்ன தான் மைண்டில் ஓடும், ஒரு சின்ன போர்ஷனாச்சும் அட்லீஸ்ட் என்ன இருக்குன்னா சா வர சாகிறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய கவலையாக இருக்குது. ஸோ அதை பற்றி யோசனை பண்ணுறாங்க. ஸோ டாப் ரெண்டு தலைவர்கள் பேசும்போது இதை பற்றி பேசுவாங்க. அப்போ இந்த ஆடியோ ரெக்கார்டிங் லீக் ஆச்சுன்னு சொல்லி அந்த வீடியோ எல்லாமே வந்து என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ப முடியுது. இப்படி தான் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ ஒரு ஒரு ஸ்னீக் பீக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், sneak peek into the heads of the most powerful leaders of the world அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கலாம். இவங்க எந்த அளவுக்கு வந்து இதில் இதாக இருக்கிறாங்கன்னு சொன்னால் நான் ரெண்டு மூணு தகவல்கள் பார்த்தேன் இன்றைக்கி. ஆக்சுவலாக நார்த் கொரியன் இவர் இருக்கார் இல்லையா, நார்த் கொரியன் அதிபர் வந்து இந்த எஸ்ஓ மீட்டுக்கு இந்த இந்த பரேடுக்கு வந்திருந்தார் இல்லையா. அவர் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறாரு. அட்டன் அந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். அவர் மீட்டிங் அட்டன் பண்ணோடனே அவரோட சேர் ஃபுல்லாக துடைக்கிறாங்க. அவர் சேரை ஃபுல்லாக தொடச்சி அவர் தண்ணி கிளாஸ்லாம் எடுத்துகிட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுறாங்க.
ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டிஎன்ஏ ட்ரேசஸ் எடுத்துருவாங்களாம். ஸோ அவ்வளோ இன்செக்யூராக இருக்கானுங்க. அந்த டிஎன்ஏ ட்ரேஸ் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் கூடயே இருந்து இல்லை அது இதெல்லாம் என்னாச்சுன்னா ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இதெல்லாம் காலங்காலமாக பண்ணிட்டு தான் இருந்திருப்பாங்க போல். இப்போ இப்போது சோஷியல் மீடியா வந்துருச்சு, கேமரா வந்துச்சுன்னா எல்லாம் நமக்கு வெளியே தெரியுது. இன்ஃபேக்ட் இன்னொன்று இப்போ ரீசெண்டாக நியூஸ் வந்துச்சு. என்ன நியூஸ் வந்துச்சுன்னு சொன்னால், அலாஸ்காவில் போயிட்டு ரஷ்யா அதிபரை வந்து ஐ மீன் ரஷ்யா அதிபர் வந்து அலாஸ்காவில் அமெரிக்காவில் போயிட்டு பூட்டினை பா ட்ரம்ப்பை பார்த்தார் இல்லையா, பூட்டின்னு. ஸோ அப்போ என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பயப்படுறாருங்க. ஏன்னா அப்போ கூட ட்ரம்ப் வந்து என்னென்னா, ட்ரம்ப் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு ஒரு என்னன்னு சொல்லலாம், அவரை வந்து ஒரு மேவ்ரிக்குன்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. அதாவது என்ன பண்ணுவாருன்னு யாருக்குமே தெரியாது, ஏதோ ஒன்று பண்ணி விட்டுருவாருன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ பூட்டின் கூட நடந்து போகும்போது கூட மேலே வந்து அவர் ஒரு ஃபைட்டர் ஜெட்டை போக வச்சு அவருடைய ஒரு கெத்தை காமிச்சார். அதுக்கு கூட அங்கே நிறைய பேர் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆள் இல்லையா. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இவர் பூட்டின் வந்து அலாஸ்கா போகும்போது அவர் கூடிய ஒருத்தர் வந்து பூப் சூட் கேஸ் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னென்னா, அவர் போனார்னா அவரோட ஸ்டூல், அவரோட யூரின், அவரோட வேஸ்ட் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிவிடுவாங்களாம். விட்டுட்டு வர மாட்டாங்களாம். விட்டுட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ரஷ்யா கொண்டு போயிடுவாங்களாம். ஸோ ஆள் வந்தாங்கன்னா இருந்த இடத்த துடைக்கிறது, அவங்க வேஸ்ட்டு முதற்கொண்டு கலெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஏன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை வந்து இவனுங்க என்ன பண்ணிடுவாங்களாம், எடுத்துருவாங்களாம். அமெரிக்கன்ஸு இல்லாட்டி மற்ற நாடுகள் வந்து அந்த ஸ்டூலு யூரின்லாம் எடுத்து அதை லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அவரோட ஹெல்த் எப்படி இருக்குது, அவர் என்ன அதெல்லாம் செக் பண்ணுவாங்க போல். இல்லை டிஎன்ஏ எடுக்கிறது, இந்த மாதிரி பல வேலைகள் பண்ணுவாங்க போல். நம்ம இந்த டாப் அமெரிக்கன் மூவிஸ்லாம் பார்க்குறோம்ல, ஒரு க்ளோன் பண்ணுறது, ஒரு ஆளையை ரெடி பண்ணுறது, இதெல்லாம் அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு மைண்ட் தான் ஓடிட்டு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு வந்து பயப்படுறாங்க. டெக்னாலஜி வளர்ந்துட்டு இருக்கு, நம்ம வெளியவே தெரியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச ஏஐ வந்து ஒரு டென் டுவெண்ட்டி பர்சன்ட் வெளியே காமிச்சிருப்பானுங்க. உள்ள ஏஐ என்ன பண்ணணுன்னே நமக்கு தெரியாது. அதே மாதிரி சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்டுமே வந்து நம்மளுக்கு வெளியே தெரிகிறது வந்து கொஞ்சமாக தான் தெரியும். அவங்க அவங்கக்கிட்ட இருக்கிற ஆக்சஸ் வந்து எக்ஸ்ட்ரீம் ஆக்சஸ் இருக்கும். ஸோ இவ்வளோ அட்வான்ஸில் தான் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கேட்கும்போது இது ஒரு சுவாரஸ்யமான ஒரு தகவல் தான் வச்சுக்கோங்களேன். இது கேட்கும்போது இன்னொரு மைண்டில் என்ன ஓடுதுன்னு சொன்னால், இவங்கெல்லாம் தலைவர்கள், இப்போது ட்ரம்ப்பு, ஜி, புட்டின், இவங்க தான் டாப் வேர்ல்டோட டாப் த்ரீ லீடர்ஸ். அவர் கூட நம்ம மோடிஜி இருக்கிறது. இவங்க நாலு பேரையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்களேன். மோடிஜியோடைய இல்லை பாரத தேசத்தில் இருக்கிற ஒரு தலைவருடைய சிந்தனை வந்து இப்போ யோகிஜியாக இருக்கட்டும், நாளைக்கு சிந்தனை எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இந்த லௌகீகத்தை அப்பாற்பட்ட ஒரு சிந்தனை, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஓரியன்ட் ஒரு அரசியல், இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவல் திங்கிங்கே வந்து நம்ம நாட்டிலாம் இருக்கும் போல். ஸோ அது வந்து பயங்கர கேப் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எப்படி வந்து நேற்று நம்ம ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம், செமிகண்டக்டரில் வந்து த்ரீ நேனோமீட்டர் வந்து இருபத்தையாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி டிரான்சிஸ்டர்ஸ் வைக்கலாம், ஒன் எயிட்டி நேனோமீட்டர்ஸ் வந்து ரெண்டரை கோடி டிரான்சிஸ்டர் வைக்கலாம், அவ்வளோ கேப் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் அணுகுமுறை, ஒரு ஒரு other side of the world existence பற்றின ஒரு புரிதல் வந்து நம்ம நாட்டுக்கு இருக்கிறது வந்து சம்மந்தம் இல்லாமல் இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து அவங்களால வந்து மோடிஜியை பார்க்கும்போது அவங்களால புரிஞ்சிக்க முடியுது, அந்த ரெஸ்பெக்ட் வருது. ஒரு பீரியட் ஆஃப் டைம் நம்ம சங்கம் சொல்கிற மாதிரி, நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி பாரதம் வந்து உலகத்துக்கு ஒரு குருவாக மாறும், அதில் சந்தேகமே இல்லை. அதுவும் இந்த கான்வர்சேஷன் கேட்டதுக்கப்புறம் எனக்கு வந்து அதில் கன்ஃபார்மாக நம்ம தான் வந்து, அதாவது நம்ம நாடு தான் வந்து அதில் லீட் எடுக்க போகிறோங்கிறதுல குழப்பமே வேண்டாம். ஏன்னா இப்போ கூட நான் ரீசெண்டாக கேட்டுகிட்டு இருந்தேன், சைனா ஜப்பானில் வந்து நம்ம நாட்டை இப்போவுமே எப்படி தான் ரெஃபர் பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஹெவன் தான் ரெஃபர் பண்ணுறாங்களாம். அதாவது நம்ம நாடு பேரே வந்து ஹெவன் போல், ஹெவன் ஆன் எர்த், இதுதான் வந்து ஜப்பானில் நம்ம நாட்டை ரெஃபர் பண்ணுற ஒரு டேர்மாக இப்போயுமே அவங்களோட இதுலேயே அப்படி தான் இருக்கான். சைனாலேயுமே வந்து அப்படி தான் ரெஃபர் பண்ணுறாங்களா, அதாவது இந்த land on earth which gives knowledge, இப்படி தான் வந்து வெளிநாடுகளில் பார்க்குறாங்க. நம்ம ஊரில் ஒரு அற்ப அரசியலுக்காக நம்மளை பிரிக்கிறது, நம்மளுடைய பழசை வந்து தப்பாக பேசி நம்மளை வந்து அசிங்கப்படுத்தி நம்மளுக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருது. நம்ம ஊரில் அரசியல் நடந்துகிட்ருக்குது, நம்ம அதை ஃபைட் பண்ணுவோம். இப்போ எதுனா சுதந்திரம் கிடச்சி ஒரு எழுபத்தஞ்சி வருஷம் தானே ஆயிருக்குது. ஸோ நம்ம ஃபைட் பண்ணுவோம். ஸோ நம்ம பாசிட்டிவான விஷயங்கள்லாம் கொண்டு போய் சேர்க்கலாம். நம்ம வந்து ஒரு நெகட்டிவ் இருக்க விஷயங்கள் இருக்கிற பக்கத்தில் நம்ம பாசிட்டிவ் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத ஷேர் பண்ணலாம் அந்த யூடியூப் சேனலோடைய நோக்கம். ஸோ நீங்களும் வந்து இது சுவாரஸ்யமாக நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது நீங்களும் இதை பற்றி கேள்விப்பட்டிருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நாலு பேருக்கு நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு பாசிட்டிவ் விஷயம் சந்திக்கிறேன். வணக்கம்.